Tiruppur மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே உள்ள ஆனைமலை புலிகள் காப்பக பகுதியில் உடுமலை மற்றும் அமராவதி வனச்சரகங்கள் அமைந்துள்ளன. இப்பகுதியில் கள்ளச்சாராய பிரச்சினை தொடர்ந்து நிலவி வருவதால் காட்டுப்பட்டி, மாவடப்பு, குழிப்பட்டி மற்றும் குருமலை குடியிருப்பு பகுதிகளில் வனத்துறையினர் தொடர் ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். சில நாட்களுக்கு முன் மாவடப்பு பகுதியில் வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தபோது வனப்பகுதியை சுற்றி பார்க்க வந்த சென்னையைச் சேர்ந்த 4 பேரும், திருமூர்த்திமலை இலங்கை அகதிகள் முகாமைச் சேர்ந்த 3 பேரும் வனத்துறையின் முன் அனுமதியின்றி அத்துமீறி நுழைந்து சட்டவிரோதமாக தங்கியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இவர்கள் 7 பேருக்கும் தலா 20,000 ரூபாய் வீதம் மொத்தம் ரூபாய் 1,40,000 அபராதம் விதிக்கப்பட்டது. இதேபோல் அதே பகுதிக்கு மாடுகள் வாங்க சென்ற உடுமலை தாலுகா ராவணாபுரம் மற்றும் தேவனூர் புதூரைச் சேர்ந்த 5 பேரும் வனத்துறை அனுமதியின்றி சட்டவிரோதமாக தங்கியிருந்தது தெரியவந்தது. இவர்களுக்கும் தலா ரூபாய் 20,000 வீதம் மொத்தம் 1 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டது. மொத்தம் 12 நபர்களுக்கு ரூபாய் 2,40,000 அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரையும் மாவடப்பு மற்றும் காட்டுப்பட்டி குடியிருப்பைச் சேர்ந்த மலைவாழ் மக்கள் அழைத்து சென்றதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் மலைவாழ் குடியிருப்புகளுக்கு வனத்துறையின் முன் அனுமதியின்றி வெளிநபர்களை அழைத்து செல்லக்கூடாது என்றும் மீறினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உடுமலை வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.